மீண்டும் வருகிறார் குருஜி மகாவிஷ்ணு அவர்கள். இம்முறை யூடியூபில் அல்ல, தனது தனிப்பட்ட தளத்தில் வாரம் ஒரு முறை லென்த்தி வீடியோக்கள் ஆன்லைன் பிரைவேட் கோர்சஸாக அறிமுகம். தவறவிட்ட தெய்வீக குரலை உபதேசங்களாக மீண்டும் கேட்கும் ஓர் அதி அற்புத உன்னத பெரும் வாய்ப்பு. தேர்ந்தெடுக்கப்படும் நபர்களுக்கு சிறப்பு வாய்ப்புகளும் ஆசீர்வாதங்களும் தீட்சையும் காத்திருக்கிறது. இன்றே பதிவு செய்யுங்கள். www.paramporulfoundation.in.
RB Udhayakumar அப்படின்ற பேரை கேட்டாலே நம்ம எல்லாருக்குமே தெரியும். எப்ப ஆட்சி யார் பக்கம் இருக்கோ இல்ல கட்சி யார் பக்கம் இருக்கோ அந்த பக்கம் போய் சாஞ்சுப்பாரு. நாளை பின்ன விஷாலே கட்சி ஆரம்பிச்சாலும் அவர் அதிமுக வந்து சேர்ந்துட்டாலும் கூட எழுச்சி நாயகன் விஷால் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பக்கம் போய் இருந்துப்பாரு. இப்ப எடப்பாடி பழனிசாமி கையில பவர் இருக்கு, அதனால அவர் கூட இருக்கிறாரு. நாளை பின்ன ஒருவேளை ஓபிஎஸ் பக்கம் ஏதாவது சாதகமா தீர்ப்பு வந்தால் அவர் ஓபிஎஸ் பக்கம் கூட தவ்வுவாரு. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் அந்த நபர். இப்போ சமீபத்துல விஜயை வெத்தலை பாக்க வச்சு அழைச்சதெல்லாம் தாண்டி விழுந்தே விட்டான் ஐயா காலில் அப்படின்ற ஒரு டயலாக் ஏத்த மாதிரி ஒட்டுமொத்தமா காலில் விழுந்து கதறாத குறையா கெஞ்சிட்டு இருக்காரு விஜயை கூட்டணிக்கு அழைச்சு. ஒரு எதிர்கட்சி துணைத் தலைவர் எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு ஒரு நல்ல உதாரணம் தான் இந்த RB Udhayakumar. முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா மறைஞ்சதுக்கு அப்புறம் அந்த கட்சி எவ்வளவு பெரிய பிளவை சந்திச்சு அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா நிறைய பேருக்கு ஞாபகம் இருக்குதோ இல்லையோ, அந்த கட்சியோட பிளவுக்கு பிள்ளையார் சொல்லி போட்ட நபர் தான் இந்த RB Udhayakumar. அந்த ஆட்சி நல்லபடியா போயிட்டு இருக்கு, ஓபிஎஸ் முதலமைச்சரா இருக்கிறாரு. திடீர்னு இந்த RB Udhayakumar அந்த அம்மா சமாதியில போய் உட்காந்துக்கிட்டு தலையில மொட்டையை போட்டுட்டு நெத்தியில பட்டையை போட்டுட்டு சசிகலா தான் முதலமைச்சரா வரணும், தியாக தலைவி சின்னம்மா அப்படின்னு அவர் சொன்னாரு. இவர் சொல்லி இவர் பத்த வச்ச அந்த நெருப்பு தான் குபு குபு குபுன்னு எரிய ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் தான் அதிமுக 8 சில்லா உடஞ்சது. ஓபிஎஸ் வந்து ரொம்ப வருத்தத்தோட வெளியில பதிவு பண்ண விஷயம் என்னன்னா, என்னோட ஆட்சி அமைஞ்சு போயிட்டு இருக்கு, என்னோட ஆட்சிக்கு கீழே இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் சொல்றாரு இந்த மாதிரி வந்து சசிகலா தான் முதலமைச்சரா வரணும்னு. இவர் ஆரம்பிச்சு வச்சதுனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிளவை சந்திச்சிருச்சு, நான் வந்து தர்ம யுத்தத்தை நோக்கி பயணம் செய்றேன் அப்படின்னு ஓபிஎஸ் வந்து புரட்சி பயணம் கிளம்புனாரு. பலருக்கும் தெரியாது, எங்கெல்லாம் இந்த மாதிரி கலகம் பிறக்குதோ அந்த கலகத்துக்கு பிள்ளையார் சொல்லி போட்ட நபராக தான் RB Udhayakumar இருப்பாரு. நம்மளோட கெட்ட நேரம் இன்னைக்கு எதிர்கட்சி துணைத் தலைவர் RB Udhayakumar இருக்காரு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு அவருக்கு ஒரு நல்ல ஒற்றுமை இருக்கு. ரெண்டு பேருமே இரு பேரும் துரோகத்தை செய்யக்கூடிய நபர்கள். அதனால அவங்க ரெண்டு பேருக்குள்ளேயே ஒரு நல்ல பிணைப்பு இருக்கு. அதனால என்ன பண்ணிட்டாருன்னா, ஓபிஎஸ் தூக்குன அந்த இடத்துல அதே சமூகம் சார்ந்த ஒருத்தரை வைக்கணும்னு சொல்லி RB உதயகுமாரை வச்சுட்டாரு எடப்பாடி பழனிசாமி. எப்போ எல்லாம் ஓபிஎஸ்ஓ டிடிவி தினகரனோ இல்ல எடப்பாடி பழனிசாமி குறித்து யாரெல்லாம் எதிர்கருத்துக்கள் வைக்கிறாங்களோ அப்பெல்லாம் அவரோட கிரவுண்ட் ஒன்று இருக்கு திருமங்கலத்துல, அந்த கிரவுண்டில் நின்றுகிட்டு ஒரு வீடியோ ஒன்று போடுவாரு. பெரும் மதிப்பிற்குரிய தியாக தலைவி சின்னம்மா, பெரும் மதிப்பிற்குரிய தியாக தலைவி புரட்சி தலைவி அம்மா, பெரும் மதிப்பிற்குரிய தியாக தலைவர் புரட்சி செம்மல் ஐயா எடப்பாடி பழனிசாமி, எழுச்சி தமிழர் எடப்பாடியார், இப்படி கதை கதையா கலர் கலரா படம் போடுவாரு. யார் அப்ப இருக்கிறாங்களோ அவங்க பக்கத்துல நின்றுட்டு அவங்க எல்லாத்துக்கும் அடமொழி வச்சு பயங்கரமா பேசுவாரு. இந்த உதயகுமார்ன்ற ஒரு நபர் எப்படின்னா, நம்ம முன்னாடியே சொன்னது போல ஒருவேளை இப்ப எடப்பாடி பழனிசாமியை தள்ளி விட்டுட்டு கூல் சுரேஷ்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை கொண்டு வந்து நீங்க அதிமுக பொதுச் செயலாளர்னு உட்கார வச்சாலும் எங்கள் இயக்கத்தை காக்க வந்த குலசாமி கூல் சுரேஷ் அப்படின்னு பேசக்கூடிய ஒரு நபர் தான் இந்த RB Udhayakumar. ஏன்னா இவரை பத்தி நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியறது இல்ல. பாவம் நல்லா பேசுவாரு, திறமையா பேசுவாரு. இவரோட திறமை எந்த அளவுக்கு இருக்கும்னா, ஒரு வெறுங்காடை கொடுத்து இவர்கிட்ட நீங்க பேசி வித்துருங்க அப்படின்னா பேசி வித்துருவாரு. அப்படிப்பட்ட ஒரு அப்பழுக்கற்ற மனிதர் தான் அந்த உதயகுமார். இப்ப சமீப காலமா இவர் என்ன பண்றாரு, விஜய் வந்து எல்லாருமே கூட்டணிக்கு எதிர்பார்க்கிறாங்க. அது என்டிஏ அலைன்ஸ்ல எல்லாருமே எதிர்பார்க்கிறாங்க. அதனால தான் அவருக்கு மிகப்பெரிய ஆதரவையுமே கொடுத்துட்டு இருக்காங்க. அதை யாராலையும் மறுக்க முடியாது. ஆனா இந்த விஜய் அப்படின்ற ஒரு நபரை, நேத்து கட்சி ஆரம்பிச்ச ஒரு நபரை, 50 வருஷமா இருக்கக்கூடிய இந்த கட்சி இந்த அளவுக்கு காலில் போய் விழுகாத குறையா கெஞ்சுதே அப்படின்னு யோசிக்கும் போது தான் பார்க்கும்போது ரொம்ப நகைச்சுவையா இருக்கு. இவர் என்ன சொல்றாரு, விஜய் வந்து மிகப்பெரிய ஒரு சிறு குழந்தை, அவரை வந்து காப்பாற்றிக் கொள்ளணும், அவர் கட்சியை காப்பாற்றிக்கணும் அப்படின்னா அவர் எங்க கிட்ட வந்துடணும், அந்த குழந்தை வந்து எங்க மடியில் ஏறி உட்காந்துக்கணும் அப்படின்னு சொல்றாரு. உங்களை காப்பாத்துறதுக்கு ஆள் இல்லை, உங்க தலைவரையே புடனியில் அடிச்சு உள்ள இழுத்து டெல்லியில கூட்டணிக்கு உட்கார வச்சிருக்கிறாங்க. இது வரைக்கும் 2026லயும் சரி 2031லயும் சரி பாஜகவோட கூட்டணி இல்லை அப்படின்னு சொன்ன உங்க புரட்சி தமிழர் எழுச்சி தமிழர் ஐயா எடப்பாடியாரையே அப்படி தலையில தட்டி டெல்லியில உட்கார வச்சு அடுத்த நாளே அமித்ஷா இங்க வந்து கூட்டணியை அறிவிச்சிட்டாரு. உங்களை காப்பாத்துறதுக்கு இங்க ஆள் இல்லை, நீங்க எப்படி இங்க விஜயை காப்பாற்ற போறீங்க? சரி, விஜயை காப்பாற்ற போறீங்க, ஆனா யாருக்கிட்ட? உங்களே குடுமையை பிடிச்சி கையில வச்சிருக்கிறாங்க, நீங்க எப்படி விஜயை காப்பாற்ற போறீங்க? சரி, அம்மையார் ஜெயலலிதா இருந்த காலத்துல இப்படிலாம் நீங்க பேசியிருப்பீங்களா? விஜய் ஒருவேளை அப்ப கட்சி ஆரம்பிச்சிருந்தா விஜயை கூட்டணிக்கு அழைக்கிறோம்னு பேசியிருப்பீங்களா? அன்னைக்கு டைம் டு லீட்னு போட்டதுக்காக விஜயை கழுத்து நெரிச்ச கட்சி தான் இந்த கட்சி. அந்த அவரை எவ்வளவு தலைவா படத்துல பிரச்சனை பண்ணாங்க அப்படின்றது நாட்டு மக்கள் அறிவார்கள். அப்படி இருந்த ஒருத்தரை எதற்கும் அஞ்சாத ஒரு தலைவின் வழியில வரக்கூடிய நீங்க இன்னைக்கு விஜயை போய் கெஞ்சிட்டு இருக்கீங்க. உங்க தலைவர் என்னன்னா கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு, கொடி பறக்குதுன்னு சொல்லிட்டு ஈன்னு பல்ல காட்டுறாரு. நீங்க என்னடானா மதுரையில நின்றுட்டு சொல்றீங்க விஜய் வந்து கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு கெஞ்சுறீங்க. பாவமா இருக்கு உங்களை பார்க்க. காலிலேயே விழுந்து விட்டான் ஐயா அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து கெஞ்சுறீங்க. அவர் உங்களை மதிக்க கூட மாட்டேங்கிறாரு, உங்க பேரை சொல்லக்கூட மாட்டேங்கிறாரு. கூட்டணியா அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு போறாரு அவங்க துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா. இது எதையுமே அடிப்படை அரசியலை பார்க்காம கள அரசியலை புரிஞ்சுக்கிறாம, ஏன்னா இப்ப அதிமுகவுக்கு தேவை இருக்கு, அதிமுகவை காப்பாத்திக்கணும் அப்படின்னா விஜயை கூட வச்சுக்கணும். ஏன்னா யாராலையும் மறுக்க முடியாது. விஜய் ஒருவேளை அங்க போயிட்டார் அப்படின்னா கிளீன் ஸ்வீப் பண்ணிடலாம், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா விஜய் ஒவ்வொரு இடத்துலயுமே கூட்டத்துக்கு போறப்பெல்லாம் என்ன சொல்றாரு, பாஜகவோடையும் சரி பாஜகவோட கூட்டணி வச்சிருக்கிற எந்த கட்சியோடையும் கூட்டணி கிடையாது அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர்கிட்ட போயிட்டு நீங்க கூட்டணிக்கு வாங்க கூட்டணிக்கு வாங்க, நீங்க அவங்கள காப்பாத்தணுமா? அந்த அளவுக்கு தான் விஜயோட கட்சி இருக்கா? உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, எடப்பாடி பழனிசாமி போற இடத்துல கூட்டம் கூட்டப்படுகிறதா இல்ல கூடுகிறார்களா? விஜய் போற இடத்துல கூட்டம் கூட்டப்படுகிறதா கூடுகிறார்களா? அப்படி இருக்கக்கூடிய விஜய் கிட்டத்தட்ட 300 கோடி ரூபாய் ஒவ்வொரு படத்துக்கும் சம்பளம் வாங்கின விஜய் அந்த துறையை தூக்கி போட்டுட்டு உச்ச நட்சத்திரமா இருக்கக்கூடிய அவரு சூப்பர் ஸ்டார் பதவியெல்லாம் தூக்கி போட்டுட்டு இன்னைக்கு காலத்துல வந்து எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்குறதுக்கு தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. இவ்வளவுதான் உங்களோட புரிதல் இருக்கா? நீங்க வேணா எவ்வளவு தூரம் குட்டிக்கரணம் போட்டாலும் சரி, எவ்வளவு கெஞ்சினாலும் சரி, விஜய் அப்படின்ற ஒரு தனி மனிதர் இதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு நடிகராக இருந்தார். ஆனா இன்னைக்கு ஒரு அரசியல் கட்சி தலைவரா இவ்வளவு பெரிய ஒரு களத்துல அவ்வளவு பெரிய ஃபோர்ஸை உருவாக்கி இருக்கிறாரு. 2 வருஷத்துல 2 வருஷம் அவர் கட்சி தொடங்கின நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் ஒட்டுமொத்த ஊடகமும் சரி, அரசியல் கட்சி தலைவர்களும் சரி, விஜய் குறித்து தான் பேசிட்டு இருக்காங்க. அவர் யார் குறித்தும் பேசுறது இல்லை, ஆனா அவர் குறித்து எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. அப்ப என்ன அவருக்கு தெரியுது, அவரோட ஸ்ட்ரென்த் என்ன, அவர் கட்சிக்கு இருக்கக்கூடிய வேல்யூ என்ன, பவர் என்னன்னு. அவர் வந்து வரலாறு திரும்ப போகிறது, மாற்றம் உண்டாக போகிறது, தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒன்று வரப்போகுதுன்னு அவர் பாடிட்டு இருக்காரு. நீங்க அந்த அரசியல் புரிதல் இல்லாம எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சரா, இவர் துணை முதலமைச்சரா, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுக்குறாரு. பவன் கல்யாண் வந்து இப்படிதான் முட்டாள்தனமா முடிவெடுக்காம ரொம்ப புத்திசாலித்தனமா ஒரு முடிவெடுத்தாரு. இன்னைக்கு வந்து துணை முதலமைச்சரா இருக்கிறாரு. எவ்வளவு கேவலம் பாருங்க. ஓபிஎஸ் தள்ளி விடும்போது என்ன சொல்றீங்க? ஓபிஎஸ்லாம் ஒரு ஆளே கிடையாது, நாங்க ஜெயிச்சு காட்டுவோம் அப்படின்றீங்க. இன்னைக்கு விஜயை பிடிச்சி இந்த தாங்க தாங்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே கொஞ்சம் கூட மனசு உறுத்தலையா? ஒரு எதிர்கட்சி துணைத் தலைவராக இருக்கிறீங்க, ஒரு ரெப்ரசன்டேட்டிவ், ஒரு எம்எல்ஏவா இருக்கீங்க, உங்க தொகுதி மக்கள் பிரச்சனையை குறித்து பேசாம ஒவ்வொரு இடத்துலையும் போய் ஸ்டண்ட் அடிச்சுக்கிட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு இப்ப விஜய் குறித்து ஒரு அரசியல் பண்ணிட்டு இருக்கீங்க. என்னன்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட நல்ல பேர் வாங்கணும். பாத்தீங்களா, உதயகுமார் தான் பாடுபடுறாரு இந்த கூட்டணிக்கு. ஏன்னா உதயகுமாரை பத்தி எல்லாருக்கும் தெரியும். ஒருவேளை இந்த கூட்டணி அமைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இவர் என்ன தெரியுமா பண்ணுவாரு? இந்த கூட்டணிக்காக நான் இரவு பகலா உழைச்சேனே, நான் தானே பாடுபட்டேன், விஜயோட காலை பிடிச்சி நான் தானே கெஞ்சினேன் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி கிட்ட அவர் பேசுவாரு. இவர் கனவு உலகத்துல இருக்கிறாரு, அடுத்த கட்சி தலைவர் நம்ம தான் அப்படின்ற கனவுல இருந்துட்டு இருக்காரு. ஆனா ரெண்டு பேருக்குமே தெரியாது உதயகுமார் எப்படியாப்பட்டாலும் எடப்பாடி பழனிசாமிக்கும் தெரியாது, பழனிசாமி எப்படியாப்பட்டாலும் உதயகுமாருக்கும் தெரியாது. ரெண்டு பேரும் சளைச்ச ஆள்கள் கிடையாது. அது தெரியாம அவங்க ரெண்டு பேருமே மிகப்பெரிய ஒரு பற்றல் இருக்கிற போல நடிச்சிட்டு இருக்காங்க. எனவே ஜெயலலிதா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய தலைவர் ஆண்ட ஒரு தமிழ்நாட்டில் அவங்க கட்சியை பத்தி எல்லாருக்குமே தெரியும். அந்த அம்மையார் எவ்வளவு தைரியமான மனுஷி அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். அதன் வழிவரக்கூடிய நீங்க தயவு செய்து அந்த அம்மாவுக்கு பெருமை சேர்க்கணும்னு சரி, ஆனால் சிறுமைப்படுத்தும் விதமாக அந்த அம்மா என்னெல்லாம் எதிராக பண்ணாங்களோ அந்த வேலைகள் எல்லாத்தையுமே நீங்க பண்ணிட்டீங்க. நான் இருக்கும் வரை பாஜக கூட கூட்டணி இல்லைன்னாங்க, தேமுதிகவை பந்தாடுனாங்க, விஜயையுமே கஷ்டப்படுத்தினாங்க. ஆனா இந்த 3 பேர் கூடயுமே நீங்க இப்ப கூட்டணியை வச்சுக்கிட்டு கூட்டணிக்கு கெஞ்சிட்டு இருக்கீங்க. நீங்க மக்களுக்கு உண்மையா இருக்கீங்களோ இல்லையோ, முதல்ல உங்க கட்சியின் தலைமை முன்னாள் தலைவி அம்மையார் ஜெயலலிதாவுக்கு நீங்க உண்மையா இருங்க, அதுக்கப்புறம் நீங்க மக்களுக்கு உண்மையா இருங்க. ஏன்னா இதே வாயால சர்க்கார் படம் வந்தப்ப என்னென்ன பேசுனீங்க நீங்க எல்லாருமே. விஜயை அவ்வளவு அவதூறா பேசுனீங்க, அவரோட போஸ்டரை கிழிச்சிங்க, ஃபிளக்ஸை கிழிச்சிங்க, தியேட்டரை எல்லாரும் அடிக்க பாய்ந்தீங்க, அவரோட ரசிகர்கள் எல்லாத்தையுமே. இதனாலதான் மனசு உடஞ்சு போய் அவர் மேடையில சொன்னாரு, என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா என் ரசிகன் மேல கை வைக்காதீங்கன்னு சொன்னாரு. அப்படி இருக்கக்கூடிய விஜய் எல்லாத்தையும் விட்டுட்டு உங்க கூட வந்து நின்றுட்டு எடப்பாடி பழனிசாமி ஊழல் லஞ்சத்துக்கு அப்பாற்பட்ட ஒருத்தர், நேர்மையான மனுஷன், அவருக்கு ஓட்டு போடுங்கன்னு ஓட்டு கேட்பாரு, உங்க கூட கூட்டணிக்கு வருவார். இந்த கனவு இரவுல தூக்கத்துல வரும்ல, அப்படி கனவா கூட வராது. இந்த கனவு பொசுங்கி போக எனது வாழ்த்துக்கள்.